Hi viewers, I am Tara. நேற்றைய பதிவில் நான் காய்கறி தோட்டம் எப்படி அமைக்கலாம் என்பதை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போது எப்படி காய்கறி தோட்டத்தை அமைக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் புதிதாக ஆரம்பிக்க போகின்ற காய்கறி தோட்டத்திற்கு எப்படி இடத்தை தேர்வு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். காய்கறி தோட்டம் அமைப்பதற்கு முன் உங்களுக்கு தேவையான முதல் விஷயம் இதுதாங்க. செடிக்கு அதிகமாக தேவைப்படுகிற வெயில் படுகிற ஒரு இடத்தை தேர்வு செய்யுங்கள். சாலட் இலைகளை வளர்த்தால் ஒரு வலையை மேலே போட்டு சற்று நிழலை உருவாக்கி விடுங்கள். மண்ணானது ஈரப்பதத்துடன் இருக்கணுங்க, வடிந்து செல்லக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். இதற்கு காய்கறி தோட்டம் அமைப்பதற்கு எவ்வளவு இடம் வேண்டும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல பார்த்திங்கன்னா இடத்தை தேர்வு செய்த பிறகு காய்கறிகள் வளர்ப்பதற்கு எவ்வளவு இடம் தேவைப்படும் என்பதை தீர்மானியுங்க. நீங்கள் இப்போது தான் தொடக்க நிலையில் இருக்கீங்கன்னா அதனால் செடிகளுக்கு முதலில் சிறிய இடத்தையே பயன்படுத்துங்க. திறந்த வெளியாக இல்லை என்றால் ஒரே தொட்டியில் பல்வேறு வகையான மூலிகை செடிகளை வளர்க்கலாம். நாம் காய்கறி தோட்டம் வைக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் இடத்தை சுத்தப்படுத்தணுங்க. அழுக்கு படிந்த அறையில் நம்ம வாழ முடியுமா? உங்கள் செடிகளாலும் கூட முடியாதுங்க. அதனால் செடிகளை வைப்பதற்கு முன் இடத்தை சுத்தப்படுத்தி களைகளை அப்புறப்படுத்தி மேலும் பூச்செடி புதர்களால் உங்கள் காய்கறி தோட்டத்துக்கு வேலி அமைக்கக்கூடாது. ஏனென்றால் அங்கே தான் நத்தைகள் மற்றும் பூச்சிகள் மறைந்து கொண்டு செடிகளுக்கு தீங்கை விளைவிக்கும். அடுத்து தீவிரமாக நம்ம தோட்டக்கலையில் ஈடுபடணுங்க. இந்த முறையிலான தோட்டக்கலையில் பல்வேறு வகையிலான காய்கறிகளை ஒரே கொத்தாக வைக்கலாங்க. இது உங்கள் தோட்டத்துக்கு நல்ல தோற்றத்தை கொடுக்கும். ஆனால் களைகளை நீங்கள் கை ஆனால் களைகளை நீங்கள் கைகளால் நீக்க வேண்டும். அதேபோல் கைக்கு எட்டாத அளவிற்கு பெரிய புதர் போல் அமைத்து விடாதீர்கள். சிறிய இடத்தை கொண்டு புதிதாக தோட்டம் அமை அமைப்பவர்களுக்கு இது சிறந்த முறையாகும்.